வணக்கம் நண்பர்களே. மஞ்சளும் மிளகும் சேர்ந்து எப்படி உடலுக்கு சக்தி வாய்ந்த மருந்தாக மாறுது தெரியுமா? இந்த காம்போவோட மகிமைய இப்போ பார்க்கலாம். மஞ்சளில் உள்ள குர்குமின் ஒரு சூப்பர் ஆன்டி ஆக்சிடென்ட். இது உடலில் அழற்சியை குறைக்குது, மூட்டுவலி, ஆர்த்ரைட்டிஸ் போன்றவற்றை சரி செய்து செரிமான பிரச்சனைகளை தீர்க்குது, மேலும் புற்றுநோய் செல்களை எதிர்க்க உதவுது. ஆனா குர்குமின் உடல் எளிதா உறிஞ்சிக்க மிளகு தேவை. மிளகில் உள்ள பைபரின் மஞ்சளின் பலனை ரெண்டாயிரம் சதவீதம் வரை அதிகரிக்குது. இந்த காம்போ நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, மேலும் மூளை ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. ஆய்வுகள் சொல்லுது, இது அல்சைமர் போன்ற நரம்பு மண்டல நோய்களை தடுக்க உதவலாம். கூடுதலா மஞ்சளும் மிளகும் சர்க்கரை நோய் மேலாண்மைக்கு உதவுது, ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. எப்படி பயன்படுத்துவது? ஒரு கிளாஸ் பாலில் அரை ஸ்பூன் மஞ்சள், ஒரு சிட்டிகை மிளகு, கொஞ்சம் தேன் சேர்த்து குடிங்க. இல்லனா உங்க சூப், கறி அல்லது ஸ்மூத்தியிலும் சேர்க்கலாம். தினமும் இதை பயன்படுத்தினா உடல் உள்ளிருந்து ஆரோக்கியமாக மாறும். ஆனா ஒரு எச்சரிக்கை, அதிகமா மஞ்சளோ மிளகோ பயன்படுத்தினா வயிற்று பிரச்சனை வரலாம். மருத்துவரோட ஆலோசனை பெறுவது நல்லது. இந்த சூப்பர் காம்போவை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நன்றி.